பிரச்சனைகள் இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்சியேஷன், நிறைய ப்ராப்ளங்கள், நிறைய இதுவாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டாயம் பரிகாரம், ஏன்னா அவனுடைய ஞாபகம் நேரடி இது. அதுக்கு சில சிஸ்டங்கள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது மங்கள ராகுவாக கவர் பண்ணுறீங்க, அசுப ராகுவும் மங்கள ராகுவாக மாற்றுறது தான் அதனுடைய திங்ஸு. திங்கக்கிழமை அன்னைக்கு கருணக்கிழங்கு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா ராகுக்கு தோஷங்கள் அதிகமாகும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சேப்பங்கிழங்கு சாப்பிடக்கூடாது. அது பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் வரும். இது நீங்கள் நார்மலாக இது தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி ராகுக்கு எது பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு கிடையாது. இருக்கிறவங்களுக்கு அருகம்புல் ஜூஸ் வீக்லி ஒன்ஸ் ஒரு தடவை சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் பாடியில் வந்து ரத்தத்தில் போயிடுச்சுன்னா அந்த ராகுக்கு தோஷங்கள் எஃபெக்ட் வராது. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து லெமன் ஜூஸ் ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா அது பாடியில் வந்து இதுவாகி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அந்த